வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பண்டரிபுர பயணத்தின் இரண்டாம் நாள். துங்குருவிலிருந்து நாங்கள் பண்டரிபுரம் நோக்கி பயணிக்கும் பொழுது நாங்கள் தரிசித்த முதல் திருக்கோயில் இந்த திருக்கோயில் தான். வாங்க திருக்கோயிலை பற்றின தகவல்களை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
இது ஒரு அழகான நரசிம்மர் கோயில். சிபி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. நாங்கள் பண்டரிபுரம் போகிற அந்த ஹைவேலேயே இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுடைய மேப்பை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணிடுறேன். இந்த கோயிலுக்குள்ளே வீடியோ not allowed. ஆனால் இந்த கோயிலை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு வணிகர் என்ன பண்ணியிருக்காரு, தானியங்களெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்திருக்காரு. அப்படியே இந்த ரோட்டில் வரும்பொழுது அவருடைய தானியங்களை ஒரு இடத்துல வந்து சமைக்கலாம்னு சொல்லி ரெடி பண்ணும் பொழுது அந்த பர்டிகுலர் பிளேஸில் வந்து அந்த தானியங்களோட நிறமே மாறிடுச்சாம். என்னடா இப்படி நிறம் மாறி இருக்குன்னு அவர் ஃபீல் பண்ணாராம். அப்போது அங்கே வந்து நரசிம்மர் இருக்கிறத அவரோட இன்ட்யூஷனில் அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதே சமயம் மன்னரும் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த கோயிலை கட்டினாங்களாம். அந்த புனரமைப்பு அதற்கு பின்னாடி வந்த ஆளுங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் கன்னட மொழியில் இருக்கா, என்னால் ரொம்பலாம் படிக்க முடியலை. ஏதோ கூகுள் டிரான்ஸ்லேட்டை வச்சு உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். உள்ளே போய் எப்படி சுவாமி இருக்காருங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
இந்த கோயிலோட கட்டடமைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கும்னா சன்னிதானம் இடையில வரும், நம்ம பிரகாரம் வரும்பொழுது சுத்தம் பொழுது பார்த்துட்டு வருவோம். ஆனால் இந்த கோயில் எப்படி இருக்குன்னா அந்த வெளியிலேயே எல்லா பிரகாரமும் இருக்குது. நரசிம்மருக்கு இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோயிலை இப்போ தாங்க நான் பார்க்குறேன். சோழிங்கரை விட நம்மளோட உக்ர நரசிம்மர் சிங்கப்பெருமாள் கோயிலெல்லாம் விட இந்த கோயில் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அங்கே அவருக்கான சன்னிதானம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. சுயம்புவாக குட்டியாக அப்படி லிங்கம் மாதிரி தாங்க அப்படி இருக்காரு. அதுதான் சுயம்பு மூர்த்தி. அலங்காரமெல்லாம் பண்ணிட்டு அழகாக நரசிம்மருடைய உருவ மேனியாக அவங்க வைக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் அபிஷேகத்துக்கு முன்னாடி பார்த்ததுனால அந்த சுயம்பு லிங்கத்தை பார்த்தோம். சுயம்புவாக நரசிம்மர் இருக்கிறத பார்த்தோம். அவ்வளோ அழகான ஒரு திருத்தலம். இங்கே பூதேவி இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க, வித்தியாசமான அமைப்பு. அதே போல் மகாலட்சுமியும் இருக்காங்க. அதுவும் ரொம்ப நம்ம ஊரை விட இந்த ஊரில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதை விட முக்கியம் என்ன தெரியுங்களா, 12 பேர் இருந்தாங்க. யார் இவங்க அப்படின்னா இவங்க தான் ஆழ்வார்கள்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஓ, அவங்கெல்லாம் எங்காளுங்க தான் அப்படின்னு பெருமையாக சொன்னேன். ஏன்னா அத்தனை 12 பேரும் எழுதியது தான் 4000 திவ்ய பிரபந்தம். எங்களுடைய தமிழ் மொழியில் அழகாக எழுதப்பட்ட பாடல்களை உள்ளடக்கியது அப்படின்னு அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. நான் சொன்னோன்னா அவங்களாம் சிரிச்சிட்டாங்க. அந்த அளவு செம எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி ஆழ்வார்களுக்கு இந்த மாதிரி 12 உருவங்களும் கல் அமைப்பில் இருந்து நான் எங்கேயுமே பார்த்தல. அந்த சிலா ரூபத்தை இங்கே தான் பார்த்தேன். அவ்வளோ அழகான அமைப்பு. அதுக்கப்புறம் நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸில் போகும்பொழுதே விநாயகர் இருந்தார். உள்ளுக்குள்ளேயே இரட்டை விநாயகர் இருந்தார். அதே மாதிரி இப்போது நம்மளோட பெருமாள் கோயிலெல்லாம் வந்து சிவக்கொழுந்தை கும்பிடுறதே பயமாக இருக்கும். தெரியாதனமாக திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டா கூட நான் நடுங்கி போயிடுவேன். ஆனால் இங்கே அப்படி கிடையவே கிடையாதுங்க. சிவக்கொழுந்துடைய ரூபங்கள் நிறைய வச்சுருந்தாங்க. அவர் திரிபுர சம்ஹார மூர்த்தியாக இருக்கிறத வச்சுருந்தாங்க. சரபேஸ்வரர் வச்சுருந்தாங்க, பைரவர் வச்சுருந்தாங்க, அப்புறம் பெரிய நந்தி தேவர் வச்சுருந்தாங்க. விநாயகர் பெருமான் இங்கே அவ்வளோ அழகான திருமேனியாக இருக்கார். இரட்டை விநாயகராக இருந்தார். இப்போ நம்ம ஏரியாவில் என்ன பண்ணுவாங்கன்னா விநாயகருக்கு அப்படி ராமம் போட்டுருவாங்க. அதெல்லாம் இங்கே இல்லைங்க. எப்படி சிவாலயத்தில் பிள்ளையார் இருப்பாரோ அதே மாதிரி இங்கே இருந்தாங்க. அவ்வளோ சந்தோஷமாக அவங்களுடைய வழிபாடு எல்லாமே என்னோட மனம் கவர்ந்து இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் பண்டரிபுரம் போகிறீங்கன்னா இந்த கோயிலை டச் பண்ணி பாருங்கள். வரலாறை கடந்து மன்னர்கள் கட்டுனாங்க, பழமையான திருத்தலம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்தும் கூட அன்று முதல் இன்று வரை இங்குள்ள பக்தி நிலை பெற்ற அந்த பக்தி தான் நமக்கு தேவை. அந்த பக்தியுடன் இந்த திருக்கோயிலை வலம் வரும் பொழுது கண்டிப்பான ஒரு ஆத்ம அனுபவத்தை பெறுவீர்கள்.
பாரத அன்னையின் தனிப்பெரும் சிறப்பே என்ன தெரியுங்களா? அவளுடைய நிலப்பரப்போட அமைப்பு தான். அதன்படி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து Karnataka போகும்போது நல்லாவே தெரியுது, Karnataka கொஞ்சம் மலை அமைப்பாக இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கோயில் கூட ஹைவேயை விடுந்து கொஞ்சம் உயரமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளமாக இந்த மாதிரி குள அமைப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஊர், இந்த மாதிரியான நிலப்பரப்பில் அந்த வடிவமைப்பில் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது
Welcome to historical city Sira. இந்த இடத்துல நம்ம ஒரு அழகான சிவாலயத்தை போய் பார்க்க போகிறோம்.
சிரால நாங்கள் வந்து டீ குடித்த இடத்துல இங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரர் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டோம். அவங்க காமிச்ச இடம் கௌதபலீஸ்வரா டெம்பிள். அவங்க Karnataka வில் வேறு மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க, நம்ம தமிழில் வர்றப்ப வேறு மாதிரி வரும். இருந்தாலும் நம்ம சிவக்கொழுந்துனே சொல்லிப்போம். அந்த கோயிலுக்கு போகிற வழியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கரடு முரடான பாதை, எனினும் இறைவனை காண எத்தகைய பாதையானாலும் நம்ம அதை கடந்து பயணிப்போம். போய் நேராக கோயிலை போய் பார்க்கலாம்.
கோயிலுடைய முகப்பு குட்டியாக புதுசாக கட்டின மாதிரி நம்ம பார்க்கக்கூடாது. உள்ளே எப்பயுமே கருவறையில் இருக்கக்கூடிய இறைவன் வெகு காலமாக காலங்காலமாக வணங்கி கொண்டே இருப்பார் கூடிய நிலையில தான் இருப்பார். அப்புறம் புனரமைப்பில் இப்படி கோயிலை எழுப்பி இருப்பாங்க. நம்ம எப்பயும் நம்ம சுவாமியையும் காலம் காலமாக வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த வழிபாட்டையும் மதித்து உள்ளே போவோம், சுவாமியை தரிசிக்க. எவ்வளோ ஒரு பழமையான சிவாலயமாக இருக்குது பாருங்க. அந்த கொடிமரம், நந்தி தேவரை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனினும் இப்போ இருக்கக்கூடிய இந்த கட்டட அமைப்பு புதுசாக இருக்குது.
பயங்கரமான வெயில்ல இருந்து நம்ம திடீர்னு கருவறை பார்த்தா கண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால நாங்கள் கேமரா மூலமாக தான் சாமியவே பார்த்தேன்.
ஆமாண்ணே, வீரபத்ர சுவாமி. என் கண்ணுக்கே தெரியலப்பா நீ, அதனால தான் அம்மா ஜூம் பண்ணி பார்க்குறேன். இப்போ தான் கேமரா கண்ணோட மகத்துவமே எனக்கு தெரியுது. எந்த இடத்துல கேமரா கண் வேணுமோ அங்கே வேணும் போலையேப்பா. அழகாக இருக்கே தங்கம். அச்சோ, ஒன்று நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க ஐயா வீரபத்ரா, அருமையாக இருக்குது இது ஐயா.
ரங்கநாதீஸ்வரர்
இல்லைண்ணே, இதுவுமே சிவக்கொழுந்துதேன். அவர் பிறையோடு இருக்குது, கங்காயோட வச்சுருக்காங்க.
மேலே தானே?
ஆமாம்.
நம்ம கேமராவுடைய உதவியில் தான் இங்கே சுவாமியை தரிசிக்கிற மாதிரி இருந்தது. நம்ம ஊர் மாதிரி இல்லைங்க. இங்கே வந்து ஐயர் இல்லைனாலும் நட சாத்தி இருந்தாலும் அந்த கேட்டிலேருந்து நம்ம சாமியை பார்க்கலாம். எனக்கு தூரத்துலேருந்து பார்க்குறதுனால கண்ணுக்கு தெரியலைன்னு கேமரா மூலமாக பார்த்து உங்களுக்கும் பதிவு பண்ணியாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிரா எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? ஆங்கிலேய ஆட்சிக்கு முன்னர் இந்த சிரா தென்னிந்தியாவில் அரசியல் மற்றும் இராணுவ ரீதியாக முக்கியமான ஒரு பகுதியாக இருந்தது. சிரா மாகாணத்தை 1638 முதல் 1687 வரை பிஜப்பூர் மன்னர்களால் ஆளப்பட்டது. அதுக்கப்புறம் யார் வந்தா? முகலாய பேரரசு தான். அவங்க 1757 வரைக்கும் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ எவ்வளவு அழிவை இந்த திருத்தலங்கள்லாம் சந்திச்சிருக்கோம். அதையும் கடந்து பக்தியின் தன்மையால் இன்றளவும் வழிபாடு நடந்து கொண்டிருக்கு. சிராவில் வேறு என்ன ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் இருக்குன்னு சர்ச் பண்ணி இந்த இடத்தையும் நாங்கள் போய் பார்த்தோம். இது எல்லாமே நாங்கள் போகிற பாதையில் தாங்க இருந்தது.
இப்போ நாங்கள் வந்திருக்கிறது சிரா ஃபோர்ட். இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய கோட்டை. இந்த கோட்டைக்குள்ளே நம்ம காரே உள்ளே வர்ற மாதிரி வழி இருக்கு. நாங்கள் சாமியை பார்த்துட்டு சிவக்கொழுந்தை தரிசிச்சுட்டு இந்த கோட்டையை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. அந்த காலத்துல மன்னர்கள்லாம் இங்கே வாழ்ந்துருப்பாங்க போல. எவ்வளோ ஒரு பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கு. பாதி இடிபாடுகளோட இருக்கு பாருங்க. எவ்வளோ தூணெல்லாம் வச்சிருக்கிறாங்க பாருங்க. உள்ள போகும்போது எத்தனை குதிரைகள் இந்த வழியா போச்சோ, யானைகள் எத்தனை இந்த வழியா போச்சோ, எத்தனை பேர் பெற்ற அரசர்கள் இந்த இடத்துல பயணம் பண்ணாங்களோ, அப்படிதாங்க எனக்கு நினைவு வருது. எப்படி இருக்கு பாருங்க, பிரம்மாண்டமான கோட்டை. சென்னையில கூட சென்னை ஃபோர்ட்டுங்குவாங்க. ஆனா எந்த ஃபோர்ட்டையும் நான் பார்த்ததில்ல. ஆனா சிரா ஃபோர்ட்டை வேற லெவல்ல இருக்குங்க. வித்தியாசமான ஒரு அனுபவம். ஆனா இங்க எதுவுமே நமக்கு பெருசா தெரியலைன்னா கூட அவங்க வந்த பாதை மனதுக்குள் ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது.
அகலி மலனா அகலி.
அகழி, அகழி சொல்லுவாங்கல்ல, தண்ணியெல்லாம் இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கு அகழி. வித்தியாசமான அனுபவம்.
இது கஸ்தூரி ரங்கப்பா அப்படிங்கிற ஒரு நாயக்கரால் நிறுவப்பட்டதாக கூறப்படுது. நிர்வாகி மல்லிக் ஹுசைன் அதை முடித்த பிறகு ஷிரா நவாப் இந்த கோட்டையை உருவாக்கியிருக்காரு. இந்த கோட்டையோட சுவர் 1 மீட்டர் உயரமும் 2.1 மீட்டர் தடிமனும் கொண்டது. கோட்டையின் வடக்கு பகுதியில் நுழைவு வாயில் இருக்குது. உள்வுரை அடைய 3 வாயில்கள் உள்ளன. இந்த இடத்துல திராவிட பாணியில் தூண் கதவு இருக்குது. தெற்கு கோட்டை சுவற்றில் கதவு இருக்குது. கோட்டைக்குள்ள கிணறு, தங்குற விருதி, மருந்து இல்லம், தானிய களஞ்சியம்னு ஏன் கோயில் போல கட்டிடங்கள் கூட இருந்திருக்கு. ஆனால் இப்போ இங்கே எதுவுமே இல்லை. 1800ல் ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை கைப்பற்ற வரைக்கும் இங்கே பல மன்னர்கள் வந்துட்டு போயிருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய கோட்டையோட நிலையை பார்த்தீங்களா? இதுதாங்க வாழ்க்கையும் கூட. ஆனால் ஒன்று மட்டும் நிலைச்சிருக்கும், என்ன தெரியுமா? இறை வழிபாடு, இறை அருள். அதனை தேடி நாங்கள் திருப்பி அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற துர்க்கையம்மன் கோயிலுக்கு வந்தோம். துர்க்கையம்மன் கோயில் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இவங்களுடைய கோயில் கூட ஒரு காலத்தில் மிகப்பெரிய கோயிலாக இருந்து பிற்பாடு அதை நம்ம ஆளுங்கள்லாம் திருப்பி புதுப்பிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. எண்ணற்ற திருத்தலங்கள் எவ்வளவோ பேர் இடித்து அதை செதைச்சு அதற்கப்புறம் பக்தர்களால் புனரமைக்கப்பட்டு ரொம்ப சிறப்பான அமைப்பில் இருக்குது. அந்த வழியில் இந்த திருத்தலத்தில் அவ்வளோ அழகாக இருந்தால் துர்க்கை. நாங்கள் போன நேரம் உச்சி காலம் பார்த்துக்கங்க. அந்த கோட்டையை பார்க்குறதுக்காக நான் இறங்கவே இல்லை, வெயில் தாங்க முடியல. ஆனால் இந்த கோயில் அந்த வெயிலே தெரியலை, சுகமாக இருந்துச்சு. அப்போ இறைவனின் பேரருளை பாருங்க. வழிபாட்டுக்காக வைக்கப்பட்ட தலங்கள் இன்றளவும் மக்களின் வருகைக்கு உரிதான இடமாக இருக்குது. ஆனால் ஆளுமைக்காக ஏற்படுத்தப்பட்ட இடங்கள் அழிவை நோக்கி போயிருக்கு அப்படிங்கிற உணர்வு ரீதியான எண்ணங்கள் எல்லாமே எனக்கு வந்தது. ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கோயிலை வலம் வர ஆரம்பித்தோம். இந்த கோயிலில் ஒரு பக்கம் நவதுர்க்கை இருப்பாங்க, ஒரு பக்கம் அஷ்டலக்ஷ்மி இருப்பாங்க, சிவக்கொழுந்து சிலா ரூபத்தில் இருப்பார், சண்முகர் இருப்பாங்க. எல்லாத்தையும் அதிசயமாக பார்த்துட்டு வந்தோம்.
உமாஜ்யஸ்வஹ கோபிர்ஜுஷ்டோ மயி ரிஷிகந்தவேந்திர விஷ்ணோர்னு சஞ்சரேமஹ நாகஸ்ய விட்டமம்சம் வஷானோ வைஷ்ணவீம் நோ வேகமாலயன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அம்பிகை கூட பாருங்கள், ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக வேறொரு அம்பிகையை கொண்டு வந்திருப்பாங்க. எனினும் அவங்களுக்கான வழிபாடும் அற்புதமாக நடந்துட்டு இருந்தது. ரொம்ப ஒரு அழகான கட்டட அமைப்பில் ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த திருத்தலம் என் மனதை கவர்ந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும்னா,
நாங்கள் சிரால இருந்து வரும்பொழுது ஒரு டீ கடையில் இந்த முருகர் கோயில் பற்றி சொன்னாங்க. ஒரு 100 படி இருக்கும், போய் பார்த்துட்டு போங்க அப்படின்னாங்க. அதனால நாங்கள் அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். Karnataka வில் சண்முகருக்கான ஒரு ஆலயத்தை இப்போ போய் நம்ம தரிசிக்கலாம். உச்சி வெயில், சூரிய பகவான் சுட்டெரித்து கொண்டிருக்கிறார். கோயில் நட திறந்திருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மேலே ஏறலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக படிய
சண்முகர் எப்படி இருக்குன்னா, நம்ம ஒருத்தவங்கள பார்க்கறதுக்காக நம்ம கிராஸ் பண்ணி போறோம்னு வைங்களேன், நம்ம சொந்தக்காரவங்களை எல்லாம் தாண்டி போனா அந்த சொந்தக்காரவங்க சொல்லுவாங்க, ஓ நீ அங்க போறியா, என்னையும் பார்த்துட்டு போ, வா எங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. என் அனுபவத்துல எனக்கு அப்படிதாங்க இருக்கு. என்னோட இந்த என்ன கோயில் போனோம், கௌடபாலேஸ்வரா சிவன் கோயிலுக்கு போறப்ப எனக்கு அப்படிதான் இருந்தது.
கௌடபாலேஸ்வரர்,
வாமா இங்கதான் இருக்கேன், வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்ற மாதிரி. சண்முகர் அவர் என்னுடைய தோழர், அவரும் கூப்பிடுற மாதிரி தான் இருக்கு. கோயில் நடந்துருந்தா நேரா போய் பார்ப்போம், இல்லை கீழே இருக்க சண்முகருக்கு பாட்டை பாடிட்டு அப்படியே வந்துருவோம்.
தினை மாவு பிரியா, வள்ளி மணாலா, தெய்வ மணாலா, ஜெய் தெய்வானை மலாலா, இந்திராணியின் தாலி பாக்கியத்தை காத்தவரே, ஆறுமுகா, அப்புறம் சண்முகா, சரவண பவா, கதிர்வேலா, காங்கேயா, சக்தி வேலா, சிவசக்தி மைந்தா,
சரவண பவா, கதிர்வேலா, ஞானவேலா, சக்திவேலா, செந்தில் ஆண்டவா,
ஐங்கரை சோதரா, செந்தில் ஆண்டவா, திருச்செந்தூர் முருகா, திருத்தணி முருகா,
இந்த பூவை பார்த்தீங்களா?
திருப்பரங்குன்றம் முருகா.
இப்படித்தான் அவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே மலையேறினேன். இல்லைன்னா ஏற முடியுமா? எவ்வளோ கஷ்டமாயிடும். 100 படினாலும் ஏற வேணாம், உச்சி வெயிலில். அவர் நாமத்தை சொன்னால் கிடைக்கக்கூடிய சுகம் அலாதி. சொல்லி பாருங்க, அப்போ தெரியும். நான் ஃபஸ்ட்டே சொன்னாப்புல கேட்டை பூட்டியிருந்தால் கூட அவரை பார்த்துடலாம். இவரையும் பார்த்தியாச்சு. சுற்றி வலம் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துடலான்னு முடிவு பண்ணி ஓய்வு எடுத்தோம். சாப்பிடவே இல்லைங்க, நாங்கள் வெறும் டீ தான் குடித்தோம். ஆனால் நம்ம ஊரை தாண்டி போனால் டீ தான் குடிக்கணும், காப்பியை தப்பி தவறி கூட குடிச்சிடக்கூடாது. அவ்வளோ நல்லா டீ தருவான். இத்துணுண்டாக இருக்கும். என் சுண்டு விரல் அளவு தான் கப்பே. என் 2 விரல் தான் அந்த கப்புக்குள்ளே போகும். ஆனாலும் கொஞ்சமாக கொடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டீயை குடிச்சிட்டு வந்ததோட சரி, நிம்மதியாக படுத்து தூங்கினோம். சொர்க்கம் தெரியுமா? சொர்க்கம் அது இங்கே தாங்க. சிலு சிலு சிலுன்னு காற்று, வெளியே வெயில், ஆனால் சிலு சிலுன்னு காற்று. ஃபஸ்ட்டே சொன்னாப்புலதான் அந்த கோட்டையில் வெயிலை தாண்டி என்னால் கீழே இறங்கி பார்க்க முடியலை. ஆனால் சாமியை ஆசையாக பார்த்தேன். அடுத்து நாங்கள் போன இடம் welcome to Chitradurga, city of fort. அழகான அற்புதமான அதிசயமான கோட்டைகளை உள்ளடக்கிய சித்ரதுர்கா நகரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காணொளி மிக மிக நீண்டு இருக்கணும், 3 பிரிவாக நான் போடணும், அவ்வளோ விஷயம் இருக்குது உங்கள் கூட பகிர்ந்துக்க. சித்ரதுர்காவில் தான் நாங்கள் போய் சாப்பிட்டோம். தூரத்தில் ஏதோ ஒரு கோட்டை தெரியுது பார்த்தீங்களா? அந்த கோட்டைக்கு தான் நம்ம போகணும். எப்படிப்பட்ட மலையில் கட்டியிருக்காங்க பாருங்கள். சித்ரதுர்கா அசைக்க முடியாத கோட்டை, அழகான கோட்டை, இன்றளவும் அற்புதமாக தலை நிமிர்ந்து நிற்கிற கோட்டை. அப்பேற்பட்ட கோட்டைக்கு உங்களுக்கு நான் விரிவாக பதிவு பண்ணுறேன் அடுத்த காணொலியில். நன்றி, வணக்கம்.